அட என்னங்க ஒரே சட்னி செஞ்சிட்ருக்கீங்களா? கண்டிப்பாக அந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். சர்க்கரை நோய் உள்ளவங்க வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக அந்த சட்னியை எடுத்துக்கோங்க. வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாயை எடுத்து வச்சு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துக்குங்க. அது கூட பத்து பதினஞ்சு நாட்டு சின்ன வெங்காயம் அதையும் இங்கே எடுத்து வச்சுக்கோங்க. மெயினான பொருள் வந்து இந்த சின்ன வெங்காயம் தாங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. எந்த ஒரு பொருளுமே வதக்கறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கேப் விட்டு கேப் விட்டு வதக்கி விடுங்க. அடுப்பை மீடியம் சைஸில் வச்சு வதக்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக வதங்கி வரனால அந்த ஜூஸிலாம் உள்ளே இறங்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு சேர்க்குறேன். உளுந்தம்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுருங்க. இது ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் உள்ள தக்காளி அதை நல்லா நாலாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. நாலாக கட் பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இதையும் கோல்டன் ப்ரௌனில் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ தாங்க மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ், இந்த சட்னிக்கு தேவையான பொருள் சேர்க்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தேவைக்கேற்ப நூறு கிராம் கோவக்காய் கோவக்காய் வந்து நம்ம சேர்த்து சட்னி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்க கோவக்காய் அப்படியே பொரியல் செஞ்சு கொடுத்தாலும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கோவக்காயை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வதக்கணும். பாதி வதக்கி பாதி விட்டிங்கன்னா டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் மத்தியமமாக இருக்கும். நீங்கள் பதினஞ்சு நிமிஷம் ஹெவியாக வச்சு வதக்கி விட்டிங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாகவே இருக்கும். இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் மீடியம் சைஸில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. காரத்துக்கு நாலஞ்சு வரமிளகா, உங்களுக்கு எப்படி தேவையோ காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கறலாம். இது நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்படி வதக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஆற விட்டுறலாம். ஆற விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இதான் கரெக்டான பக்குவம். பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு. போதும், ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஆற வச்ச பொருளை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு தண்ணி மட்டும் பாருங்கள் இந்த அளவுக்கு மட்டும் ஊற்றுங்க. அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த அளவுக்கு ஊற்றுனாலே போதும். இப்போ மைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இதை எடுத்ததை வந்து தாளிப்பு கொடுத்துர்லாம். தாளிப்பு கடுகு போட்டு எப்பயும் போல் நம்ம சட்னி தாளிச்சிக்கலாம். இந்த சட்னி தோசை இட்லிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். கோவக்காய் சாப்பிடாத பிள்ளைங்களை இப்படி சட்னி அரைச்சி கண்டிப்பாக சாப்பிட வைங்க. வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்றதுனால சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு கட்டுக்குள்ளே இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.